நீலகிரி பாராளுமன்ற தொகுதியில் அமைக்கப்பட்டுள்ள 1619 வாக்குச்சாவடிகளுக்கு மின்னணு வாக்குப்பதிவு எந்திரங்கள் உள்ளிட்ட வாக்குப்பதிவு எந்திரங்களை பலத்த பாதுகாப்புடன் அனுப்பி வைப்பு. வனவிலங்குகள் அச்சுறுத்தல் உள்ள வாக்குப்பகுதி மையங்களுக்கு துப்பாக்கி ஏந்தி வனத்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட உள்ளதாகவும் 176 பதற்றமான வாக்குச்சாவடிகளில் கூடுதல் கண்காணிப்பு வசதிகளுடன் பலத்த பாதுகாப்பு போடப்பட்டுள்ளதாகவும் மாவட்ட ஆட்சித்தலைவர் தகவல். தமிழகத்தில் உள்ள 39 நாடாளுமன்ற தொகுதிகளுக்கு நாளை வாக்குப்பதிவு நடைபெறவுள்ளது. அதுக்காக வாக்குச்சாவடிகளுக்கு வாக்குப்பதிவு எந்திரங்களை அனுப்பி வைக்கும் பணி தீவிரமாக நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் நீலகிரி பாராளுமன்ற தொகுதியில் உள்ள 1619 வாக்குச்சாவடிகளுக்கு மின்னணு வாக்குப்பதிவு எந்திரங்கள், விவிபேட் எந்திரம் உள்ளிட்ட வாக்குப்பதிவுக்கு தேவையான அனைத்து பொருட்களும் அனுப்பி வைக்கப்பட்டு வருகிறது. குறிப்பாக மலை பிரதேசமான நீலகிரி மாவட்டத்தில் உள்ள 689 வாக்குச்சாவடிகளுக்கு மின்னணு வாக்குப்பதிவு எந்திரங்கள் உள்ளிட்ட பொருட்களை அனுப்பி வைக்கும் பணியை மாவட்ட தேர்தல் அதிகாரி அருணா நேரில் ஆய்வு செய்தார். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அருணா, பாராளுமன்ற தொகுதியில் மொத்தம் 1619 வாக்குச்சாவடிகள் இருப்பதாகவும் அதில் மலை மாவட்டமான நீலகிரி மாவட்டத்தில் 689 வாக்குச்சாவடிகள் இருப்பதாகவும் தெரிவித்தார். அந்த வாக்குச்சாவடிகளுக்கு மின்னணு வாக்குப்பதிவு எந்திரங்கள் உட்பட வாக்குப்பதிவுக்கு தேவையான பொருட்கள் தனித்தனி வாகனங்களில் பலத்த பாதுகாப்புடன் அனுப்பப்பட்டு வருவதாக கூறினார். நீலகிரி மாவட்டத்தில் 176 வாக்குச்சாவடிகள் பதற்றமானதாக கண்டறியப்பட்டு சிசிடிவி கேமராக்கள் பொருத்தப்பட்டு கூடுதல் போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டிருப்பதாகவும் தேர்தல் பணியில் மொத்தமாக 3391 பேர் ஈடுபட இருப்பதாகவும் தெரிவித்தார். குறிப்பாக நீலகிரி மாவட்டத்தில் வனப்பகுதிக்குள் அமைந்துள்ள வாக்குச்சாவடிகளுக்கு துப்பாக்கி ஏந்திய வனத்துறையினர் பாதுகாப்பு அளிக்க ஏற்பாடு செய்யப்பட்டு இருப்பதாகவும் வனவிலங்கு அச்சுறுத்தல் உள்ள வாக்குச்சாவடியை சுற்றி 24 மணி நேரமும் வனத்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுவார்கள் என்றும் அதன் மூலம் மனித வனவிலங்கு மோதல் தடுக்கப்படும் என்றும் தெரிவித்தார். அதேபோல வாக்களிக்க வரும் வாக்காளர்களுக்கு தேவையான குடிநீர் உள்ளிட்ட அனைத்து வசதிகளும் செய்யப்பட்டு இருப்பதாகவும் வாகன வசதி இல்லாத கிராமங்களில் இருந்து வாக்காளர்களை அழைத்து சென்று வர போக்குவரத்து வசதி செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார்.
நீலகிரி தொகுதியை பொறுத்த வரைக்கும் 1619 போலிங் ஸ்டேஷன்ஸ் இருக்குது. இதில் 689 போலிங் ஸ்டேஷன் நீலகிரி மாவட்டத்தில் மட்டும் இருக்குது. பாக்கி எல்லாமே வந்து மற்ற மூணு மாவட்டத்தில் இருக்குது. அதாவது மேட்டுப்பாளையம், அவினாஷி அண்ட் பவானிசாகர் இந்த தொகுதி உட்பட்டதாக இருக்குது. இந்த 1619 போலிங் ஸ்டேஷன் வந்து ஒரு 810 லொக்கேஷன்ஸில் இருக்குது. இதில் 176 லொக்கேஷன்ஸ் வந்து பதட்டமானவனா கண்டறியப்பட்டிருக்கு. இது எல்லாத்துக்குமே வந்து எதெல்லாம் பதட்டம் அப்படின்னு சொல்கிறோமோ அந்த இடத்துல மைக்ரோ அப்சர்வர் போடுறோம், வெப்காஸ்டிங் பண்ணுறோம், இல்லை வீடியோகிராஃபி பண்ணுறோம். இது எல்லா இடத்துலையும் பண்ணிட்டு இருக்கோம். இந்த மொத்தமாக இந்த லொக்கேஷன்ஸ் எல்லாம் போகிறதுக்கு நம்மளுக்கு ஒரு 178 ஜோனல் டீம். அந்த ஜோனல் டீம்ஸ் எல்லாமே வந்து இங்கே இருக்கிற பொருட்களை எடுத்துக்கொண்டு போலீஸ் பார்ட்டியோட எல்லா இடத்துக்கும் கொண்டு போய் அந்த லொக்கேஷன்ஸில் போலிங் மெட்டீரியல்ஸ் கொடுக்க போகிறாங்க. இது ஒரு பக்கம் நடந்துட்டு இருந்தாலும் போலிங் பர்சனல்ஸ், அதாவது ஒரு கிட்டத்தட்ட வந்து ஒரு 3392 polling personnel for Nilgiris alone. அந்தந்த மாவட்டத்தை சேர்ந்த மாவட்ட அதிகாரிகள் அந்தந்த போலிங் பர்சனல் டிஸ்பேச் பண்ணிட்டு இருக்காங்க. நீலகிரி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் 3391 polling personnel நம்ம அவங்களுக்கு ஆர்டர்ஸை கொடுத்து சர்வ் பண்ணிட்டு இருக்கோம். ஒவ்வொரு தொகுதியிலையும் நடந்துட்டு இருக்கு. அவங்க எல்லாரும் அவங்க லொக்கேஷன்ஸ் போயிடுவாங்க. இது சின்ன விஷயம் என்ன அப்படின்னா, நம்மளுக்கு நீலகிரி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய வனப்பகுதிகள் இருக்குது, அல்லது வந்து ரொம்ப தூரம் போக வேண்டிய சூழ்நிலை ஏற்படுது. இந்த மாதிரி சூழ்நிலையில் இருக்கும்போது அந்தந்த கன்சர்ன் வனப்பகுதியில் இருக்கிற ஃபாரஸ்ட் அஃபிஷியல்ஸ் இருக்காங்க. அந்த ஃபாரஸ்ட் அஃபிஷியல்ஸோட கோஆர்டினேட் பண்ணி ரெண்டு விஷயம் பண்ணிட்டு இருக்கோம். ஒன்று, போலிங் பார்ட்டி போகும்போதே அவங்களுக்கு ஒரு சேஃப்டி மெஷர்ஸ் கொடுக்கணும் அப்படின்னுக்காக ஃபாரஸ்ட் அஃபிஷியல்ஸ் கூட போகிறாங்க. That is one thing with weapons. ரெண்டாவது, அவங்களுக்கான ட்ராவல் அரேஞ்ச்மெண்ட்டும் நம்ம பண்ணியிருக்கோம். ஒன்று, நம்ம ஜோனல் பார்ட்டி கூப்பிட்டு போகிறாங்க, அப்படி இல்லைன்னா ஃபாரஸ்ட் பர்சன் வந்து அவங்க வண்டியில் கூப்பிட்டு போய் அங்கே விட்டுறாங்க. That is one thing. ரெண்டாவது, அவங்க தங்கும்பொழுது அவங்களுக்கு சேஃப்டி இருக்கும் அப்படின்ட்டு அங்கேயே வந்து ஒரு ஃபாரஸ்ட் கார்டை அங்கே வெயிட் பண்ண வச்சிருக்கோம். ஸோ வித் வெப்பன் இருப்பாங்க. அதுக்கான ப்ரொசீடிங் போட்டு அந்தந்த யாருக்கு எந்த போலிங் ஸ்டேஷன் அப்படின்றது அந்தந்த ஃபாரஸ்ட் பர்சனுக்கு தெரியும். ஸோ அங்கே போய் அவங்க வெயிட் பண்ணுவாங்க. ஸோ that எந்த ஒரு மேன் அனிமல் கான்ஃப்ளிக்ட்டும் எந்த ஒரு பிரச்சனையும் ஏற்படக்கூடாது அப்படின்றதுக்காக. இது மட்டும் இல்லாமல் எல்லா போலிங் பர்சனுக்கும் அவங்களுக்கான தங்குறதுக்கு இடமும் சாப்பாடும் நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ப்ளஸ் முனிசிபாலிட்டியில் இருக்க ஏரியாவில் வந்து நம்ம ஷாமியானஸ் போட்டிருக்கோம், தண்ணி வச்சிருக்கிறோம், அண்ட் ஆல்சோ வந்துட்டு ரேம்ப்ஸ் போட்டிருக்கோம், வீல் சேர்ஸ் கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே நம்ம பண்ணியிருக்கோம்.